அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, money அண்ட் home பையிங்கை பற்றி பேச போகிறேன். அதை விட முன்னாடி நம்ம youtube சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கூட கமெண்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்க. அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வந்து ஆரம்பிக்க போகிறேன். ஸோ home பையிங் அப்படின்ற ஒரு விஷயம் நான் இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தேன். money அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து எங்களுடைய ஸ்கூல், அதாவது நம்மளுடைய நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய கல்லூரி ஆகட்டும் ஸ்கூல் ஆகட்டும், இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து நம்மளுக்கு சொல்லப்படதில்லை அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இதெல்லாமே வந்து அனுபவத்தின் வழியாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு கட்டாயத்தில் ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து தள்ளப்படுறோம் அப்படின்ற ஒரு விஷயம். இது ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. அதே போலவே தான் home பையிங்கை பற்றிய கூட நம்மளுடைய ஸ்கூல்ஸில் ஆகட்டும் காலேஜஸில் ஆகட்டும் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வோ அதை பற்றின தகவல்களோ நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதில்லை. அதனால் இதை பற்றின ஒரு புரிதல் வந்து நம்மளுக்கு இல்லாமல் போகிறதுனால நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சில இக்கட்டான சூழ்நிலைகளில் சில தவறுகளில் வந்து மாட்டிக்கிட்டு ஒரு வீடை வாங்கிட்டு அந்த வீடை வாங்கின பிறகு விற்கவும் முடியாமல் அதை வட்டியை கட்டவும் முடியாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் சுமையிலே மூழ்கி இருக்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம கவனிச்சிருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா home பையிங் அப்படின்றது வந்து ரொம்ப மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதன் வாழ்கிறான் அப்படின்னா அவன் வாழ்கிற ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் அவனுடைய வாழ்க்கையில் வந்து இந்த home பையிங் அப்படின்ற ஒரு எண்ணம், தனக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு வீடை வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்க தான் செய்யும். ஸோ அப்படி தனக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த விதமான தவறுகளை வந்து அவன் தவிர்த்தணும், எந்த விதமான முடிவுகளை அவன் எடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். ஸோ ஒரு home பையிங் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய ஒரு முக்கியமான ஒரு முடிவாக இருக்கும், இம்பார்ட்டன்ட் டிசிஷன் அப்படின்னு சொல்லலாம். எந்த விதமான வீடை வந்து அவன் வாங்க போகிறான், how to buy a home அப்படின்றத பற்றி எங்கேயும் நம்மளுக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது இல்லை. நம்மளுடைய அனுபவத்தின் வழியாகவோ இல்லை உறவினர்கள் வழியாகவோ நண்பர்கள் வழியாகவோ தான் நம்ம இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்பட்டிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிற போது பார்த்திங்கன்னா எந்த விதமான வீடை வாங்குறோம், நம்ம வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறோமா, ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸை வாங்குறோமா, வில்லாவை வாங்க போகிறோமா, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பழைய வீடே வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு ஃபினான்ஷியல்லி அவங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவங்க இருக்கிறதுனால கடன் கிடனில் அவங்க மூழ்கி கிடக்கிறதுனால அவங்களோட வீடை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வர்றதுனால அந்த ஒரு வீடை பழைய வீடை வந்து வாங்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றப்போ எப்படி வாங்கலாம், ஏன் வாங்கலாம், எப்படி கடன் வந்து பெற்றுக்கொள்ளலாம் வங்கியில், அதை பற்றி நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன் எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு முன்னாடி நான் இருக்கிற ஒரு பதிவில் சொன்னேன், ரிலேஷன்ஷிப், உறவுகள் உறவினர்கள் பற்றி பேசினேன். அதே போல் உறவுகளை பற்றி பேசினேன். முக்கியமாக நம்மளுடைய ஃப்யூச்சர் டிசைட் பண்ணக்கூடியது அந்த உறவு தான், நம்மளுடைய ஒய்ஃப் ஃப்யூச்சர், அதே போல் நம்மளுடைய குழந்தைங்க அதுவும் வந்து ஃப்யூச்சர் தான். எப்படி ப பசங்களை வளர்க்குறோம், எந்த விதமான ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம், பையனை கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஸோ எந்த விதமான மனநிலையில் அவன் இருக்கிறான், எந்த விதமான மைண்ட் செட்டில் அந்த பையன் அல்லது அந்த பொண்ணு இருக்குது. இது வந்து இந்த home பையிங்குக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்ற விஷயம். யார் வந்து கடன் வாங்குறாங்க, ஹஸ்பண்டா ஒய்ஃபா, யார் இஎம்ஐ கட்டுறாங்க, ஹஸ்பண்டோடைய சம்பாத்தியத்திலையா ஒய்ஃபோட சம்பாத்தியத்தில், இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் எல்லாம் ஃபேமிலியில் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறோம் அப்படின்றப்போ எவ்வளோ வருஷத்துக்கு வந்து அந்த கடனை வந்து கட்ட போகிறோம், அதாவது முப்பது வருஷம் லோனா, பதினஞ்சு வருஷம் லோனா, இருபது வருஷம் லோனா, அல்லது பத்து வருஷம் லோனா. ஒருவேளை அதிகமான வருஷத்தை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம லோனை வாங்கியிருக்கோம் அப்படின்றப்போ இஎம்ஐ இந்த தொகை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே வந்து குறைஞ்ச வருஷத்துக்குள்ளே நம்ம லோனை வந்து கட்டிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எப்படி சேமிப்பு செய்யணும், எப்படி வந்து அந்த லோனை வந்து கட்டி வெளியே வரணும், லோனில் சுமையிலேருந்து கடன் சுமையிலேருந்து எப்படி வெளியே வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா home பையிங்கில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது. அதே போலவே டவுன் பேமெண்ட் அஞ்சு பர்சன்ட்டா பத்து பர்சன்ட்டா பதினஞ்சு பர்சன்ட்டா எவ்வளோ அமௌண்ட்டை வந்து டவுன் பேமெண்ட்டாக முதல்ல வந்து கேபிட்டலாக வந்து போட போகிறோம் அந்த பொருள் அந்த ஒரு வீடை வாங்குறோம் அப்படின்னா. ஸோ இதை ஒரு டிசிஷன் கூட எடுக்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அது வந்து அதோட இம்பேக்ட் வந்து இஎம்ஐயில் கூட இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் வட்டி வந்து பர்சன்டேஜ் எப்படி மாறுது, interest rate rbi வந்து அப்பப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றும். அப்படி இருக்கிறப்போ நம்ம வாங்கக்கூடிய வீடு வந்து ஒரு ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் கட்டக்கூடிய ஒரு ஹவுசிங் லோனா அல்லது வந்து ஒரு வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் கட்டக்கூடிய ஒரு ஹவுசிங் லோனாக வாங்க போகிறோமா பேங்க்லேருந்து வங்கியிலேருந்து அப்படின்றது கூட நம்ம முடிவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம். இது எல்லாத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா Credit Score. உங்களோட Credit Score நல்லா இருக்குது அப்படின்னா அதில் கூட உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து வித்தியாசம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ப்ரொமோஷன் ஆயிருக்கு, போம போனஸ் நிறைய கிடச்சிருக்கு, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டீங்க, ப்ராஃபிட்டபுளாக இருக்குது இந்த பிஸ்னஸ், அதிகமான தொகை வருது அப்படின்றப்போ பேங்க்கிட்ட போய் நீங்கள் அந்த home loan ஐ வந்து ரீஃபினான்ஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வங்கிகள் கிட்ட அப்படின்னு ஒரு விஷயம். இது எல்லாமே ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த வீடு வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குகிறோம் அப்படின்னா மெயின்டெனன்ஸ் யார் கட்டுறாங்க, மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். ஒருவேளை பார்க்கிங் ரூல்ஸ் ஏதாவது இருக்கா அந்த அப்பார்ட்மெண்ட்டில், அந்த ஏரியா எப்படி இருக்குது, அங்கே ஏதாவது பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அல்லது ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கா, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா, பஸ் ஸ்டேஷன் இருக்கா, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கா, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபயர் ஸ்டேஷன் இருக்கா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கூல், பள்ளிக்கூடம், காலேஜ் பக்கத்துலேயே இருக்குதா, ஏன்னா பக்கத்தில் இருந்தால் பசங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து செலவு கொஞ்சம் மிச்சம் பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கலாம். அதே போல் இந்த மாதிரி பப்ளிக்கான பிளேசஸ் வந்து பப்ளிக்கான இந்த ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது அப்படின்றப்போ பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும்போது நிறைய நாய்ஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் பண்ணக்கூடிய வேலை நைன் டு ஃபைவ் ஜாப் இல்லாமல் ஒருவேளை நைட் ஷிஃப்ட்டோ செகண்ட் ஷிஃப்ட்டோ நீங்கள் போகிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு தொந்தரவாக இருக்கலாம். உங்கள் தூக்கத்தை வந்து இடைஞ்சல் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கலாம் நாய்ஸ் இருக்கிறதுனால. அதே போல் வாங்கக்கூடிய ஒரு வீடு, அந்த அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும் அல்லது இண்டிபெண்ட் ஹவுஸ் ஆகட்டும், ஒரு டூ பிஹெச்கேயா த்ரீ பிஹெச்கே, ஏன்னா முதல் முறையாக நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்கு, ஒரு குழந்தை தான் இருக்குது அப்படின்றப்போ ஓகே ஒன் பிஹெச்கே வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த குழந்தை வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ரூம் தேவைப்படலாம். அல்லது உங்களுக்கு வந்து இன்னொரு குழந்தை உருவாகலாம். ஸோ இன்னொரு குழந்தை வந்து இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் வளர்ந்த பிறகு ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு பெட்ரூம் வேணும் அப்படின்ற ஒரு சேலஞ்சஸ் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கலாம். அதே போலவே உங்களுடைய உறவினர்களாகட்டும், ஒரு ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க, அன்றைக்கே நைட் அவங்க தங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெ செப்பரேட்டான உங்கள் வீட்டில் வந்து ஒரு ரூம் இருக்குது, ஒரு டூ பிஹெச்கே அல்லது த்ரீ பிஹெச்கே இருக்குது அப்படின்றப்போ அவங்களுக்குன்னு ஒரு ரூம் வந்து ஒதுக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே வந்து ஒரு ஒன் பிஹெச்கே ரூமை வந்து அல்லது வீடை வந்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ஒன் பிஹெச்கே அல்லது ஒரு பாத்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா விற்கிற ஒரு விஷயம். நீங்கள் வந்து யாருக்கு விற்கிறீங்க? அதாவது ஒரு ரிட்டையரிக்கு நீங்கள் விற்கலாம், ஒரு சிங்கிள் பர்சன், ஒரு பேச்சுலருக்கு வந்து அந்த வீடை வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் ஒரு ஃபேமிலி பர்சனுக்கு வந்து நீங்கள் விற்கிறது ரொம்ப கஷ்டமாகும். அந்த வீடு விற்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் ஒன் பிஹெச்கே வீடை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றப்போ. இதெல்லாம் தவிர்த்து பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மேப்பை வாங்கிக்கணும். அந்த ஏரியாவோட மேப்பை வாங்கிட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்தெந்த ரீஜனில் வந்து இந்த பப்ளிக் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து பப்ளிக் நிறுவனங்கள் இருக்குன்றதை கூட நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுன்ற ஒரு விஷயம். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் இருக்கா, பிரச்சனை இருக்கா, தண்ணி இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு வந்து தண்ணி வசதி கரெக்டாக இருக்கா, தண்ணி அப்பப்போ வருதா அந்த ஏரியாவில் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய நெய்பர்ஸ் எந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க, அஃபிஷியல்ஸ் இருக்கிறாங்களா, பியூரோக்ராட்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவா, ஸோ எந்த மாதிரியான நெய்பர்ஸ் இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, ஸோ அதெல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒருவேளை நீங்கள் வந்து லோனை வாங்குறீங்க அப்படின்றப்போ, ஒரு நீண்ட கால லோனை வாங்குறீங்க அப்படின்றப்போ, ஏன்னா வாழ்க்கை எப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு loan அல்லது இருபது வருஷத்துக்கு ஒரு லோனை வாங்குறோம் அப்படின்னா எங்களுடைய வாழ்க்கை எப்படின்னு சொல்ல முடியாது. யாருக்கு வேணுமானாலும் நோய்வாய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், ஆக்சிடென்ட்ஸ் விபத்துகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம், அதே போலவே ஜாப் லாஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கலாம், லே ஆஃப் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எப்படி நம்ம மீண்டு வர போகிறோம்? ஒருவேளை நம்ம வாங்கியிருக்கக்கூடிய வீடை வந்து நம்மளாக அதை யூஸ் பண்ணுறோமா, இல்லை நம்மளே ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்து குறைஞ்ச வாடகை அங்கே கிடைக்கிது அந்த ஏரியாவிலனா அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டு இந்த வாங்கின வீடை வந்து வாடகை கொடுத்து அந்த இஎம்ஐ சுமையை வந்து குறைக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரியான வந்து முடிவுகளெல்லாம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளிக்கூடமும் ஸ்கூல்ஸ் அல்லது காலேஜ் வந்து கல்வி நிறுவனங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க மறுத்திருக்கு அப்படின்றத நம்ம இங்கே சொல்ல விரும்புகிறேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா money அண்ட் home பையிங்கான ஒரு தகவல். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது அந்த கமெண்ட்கள் வழியாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.